அனைவருக்கும் வணக்கம். முருகனுடைய அருள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்கள் முப்பத்தாறு முறை சொன்னீங்க அப்படின்னா முருகர் வந்து உங்களுடைய கனவிலும் வருவார் மற்றும் உங்களுக்கு அருளும் கொடுப்பார். இந்த மந்திரத்தை நீங்கள் அன்றாட சொல்ல வேண்டும். அதாவது தினமுமே சொல்ல வேண்டும். தினமும் முப்பத்தாறு முறை சொல்ல வேண்டும். எப்படி நம்ம சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மந்திரத்தை சொல்வதனால நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, இது பார்த்தீங்க அப்படின்னா முருகனுடைய அட்சரங்கள் முப்பத்தாறு அட்சரங்கள் சொல்லுவாங்க. அதாவது முருகனுக்கு பார்த்தீங்கன்னா சடாச்சரன் அப்படிங்கிற திருநாமம் இருக்கு. அந்த முப்பத்தாறு அட்சரத்தை தான் நம்ம சொல்ல போகிறோம். அதாவது கந்த சஷ்டி கவசத்திலே வரும். அதாவது கந்த சஷ்டி கவசத்தை வந்து முப்பத்தாறு முறை நம்ம படிக்க வேண்டும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த முப்பத்தாறு முறை நம்ம எப்படி படிப்பது? அதற்கே நமக்கு தினமும் பத்து மணி நேரம் தேவைப்படும். முப்பத்தாறு முறை படிக்கிறது அப்படின்னா ஒரு கந்த சஷ்டி கவசம் ஒரு முறை படிப்பதற்கே நமக்கு இருபது நிமிடம் தேவைப்படும். ஸ்பீடாக படித்தா கூட நமக்கு பத்து நிமிடம் தேவைப்படும். அப்படி இருக்கையிலே நமக்கு அதுக்கே பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு முறை அப்படிங்கிறது வேகமாக படித்தா கூட அஞ்சு ஆறு மணி நேரம் அதுலேயே நமக்கு பிடிக்கும். ஸோ நமக்கு அந்த மாதிரி யாராலே படிக்க முடியுமா அப்படின்னா ஒரு சில பேர்களால் படிக்க முடியும். எல்லாராலும் அப்படி படிக்க முடியுமானா முடியாது. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் முப்பத்தாறு முறை படித்த பலன் கிடைக்க வேண்டும் அப்படின்னா முப்பத்தாறு அட்சரங்களை சொல்லிட்டு கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை படித்தா கூட நமக்கு முப்பத்தாறு முறை படித்த பலன் கிடைக்கும். இல்லை கந்த சஷ்டி கவசம் என்னால் பாராயணம் பண்ண முடியல அப்படி இருப்பவர்கள் கூட இதை முப்பத்தாறு முறை சொன்னாலே போதும். முருகனுடைய அருளும் கிடைக்கும், அவருடைய அன்பும் கிடைக்கும். அவர் உங்களுக்கு கனவிலையும் மற்றும் ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி கொடுப்பார். மிகவும் சக்தி வாய்ந்தது இந்த நாமங்கள், இந்த அட்சரங்கள். அதாவது இந்த கந்த சஷ்டி கவசத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, கந்த சஷ்டி கவசம் படிப்பதனால நமக்கு வந்து உடல் பீனி பீடைகள் அனைத்துமே தீரும், எல்லா பிரச்சனையும் தீரும். அதாவது அந்த பாடல்களை எப்படி வந்து பாலதேவராய சுவாமிகள் பாடியிருக்கிறாரு அப்படின்னா, அவருக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான வயிற்று வலி இருந்திருக்கு. அந்த வலி வந்து அவரால் தாங்கவே முடியல. தற்கொலை பண்ணிக்கணும்னு விரும்பி தான் அவர் பார்த்தீங்கன்னா கடலுக்கு போயிருந்திருக்காரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சஷ்டி வந்திருக்கின்றது. சஷ்டி வந்து நிறைவு பண்ணிட்டு நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இவர் முடிவு எடுத்திருக்கிறாரு. அந்த நேரம் முருகன் வந்து அருள் கொடுத்து இவர் வந்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணியிருக்காரு. பாராயணம் பண்ணி முடித்த பிறகு இவர் தான் இயற்றியிருக்கிறார், இவர் தான் பாடியிருக்கிறாரு. இவர் பாடி முடித்த பிறகு அந்த கடுமையான வயிற்று வலி வந்து சரியா போயிடுச்சு. இவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிற எண்ணமே மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் இதோட வரலாறு கதை இருக்கும். அதாவது கந்த சஷ்டி கவச வரலாறு கதை. அதற்கு நான் பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். வேணுங்க வேணுங்கிறவங்க சேனலை போய் பாருங்க, இருக்கும். கந்த சஷ்டி கவச வரலாறு ஹிஸ்ட்ரி தெரியும். இது வந்து உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். அவருடைய தற்கொலை முயற்சியே மாற்றினது இந்த கந்த சஷ்டி கவசோட பாராயணம் பண்ணுறதான். அவர் இந்த பாராயணம் பண்ணிட்டு, அதாவது அவர் இந்த பாடிட்டு அவருக்கு மனம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்திருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பாடலை வந்து எல்லாருமே பாடணும் அப்படிங்கிறதுக்காக தான் தினமும் கந்த சஷ்டி கவசம் கேட்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. அதுல என்ன என்ன சொல்லப்படுது அந்த கந்த சஷ்டி கவசத்துல பார்த்தீங்கன்னா, சகல செல்வமும் நமக்கு சேரும், பொருள் சேரும், உடல்ல வந்து நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா அதுவும் தீரும்.
பீடை தரித்திரம் அனைத்துமே விலகும், பேய்கள் விலகும், நம்மளுக்கு வந்து ஏதாவது பயமுறுத்துது, கெட்ட கனவுகள் வருகின்றதுன்னா அதுவும் விலகும். எதிர்மறை எண்ணங்கள் நமக்குள்ள உடலுக்குள்ளே இருக்குது, மனதிற்குள்ள இருக்குது அப்படின்னா அதுவும் விலகும். பில்லி அந்த செய்வன சூனியம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் விலகும். எல்லாமே தெரித்து ஓடும். இந்த கந்த சஷ்டி கவசம் எங்கெல்லாம் ஒலிக்கப்படுதோ அது வந்து தெரித்து ஓடும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து காலை மாலை இரு வேளையிலும் நம்ம படிக்க வேண்டும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. இது நம்ம வந்து இந்த பாடல்கள் படிப்பதனால முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு அதில் சொல்லப்பட்டிருக்குது. முருகன் வந்து நம்மளை வந்து காப்பார். அதாவது அந்த பாடலில் ஒவ்வொரு உறுப்புகளை பற்றி நமக்கு சொல்லுவாங்க. அதாவது கண்ணை வந்து காக்க வேண்டும், நம்மளோட உடலில் இருக்கிற பாகங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒவ்வொன்றா காக்க வேண்டும், கை கால் கை கால்களை காக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து ஒன்றொன்னா சொல்லப்படும். முருகர் வந்து ஒவ்வொன்றையும் நம்ம உடலில் இருக்கிறத காக்கணும், பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து அந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்குது. அவர் நமக்கு துணையாக இருப்பதற்காக, துணையாக இருப்பார் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பாடல் வந்து படிக்கணும். இந்த பாடலை படித்தாலே முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இந்த பாடலை வந்து கட்டாயமாக எல்லோருமே படிக்கணும். ஒரு முறை படித்தா கூட போதுங்க, நமக்கு அந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். இப்போ ஒரு முறை படிக்கிறவங்க இந்த முப்பத்தாறு முறை இதை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதை ஒரு முறை படிங்க. உங்களுக்கு வந்து முப்பத்தாறு முறை படித்த பலன் கிடைக்கும். முப்பத்தாறு முறை படித்தோம் அப்படின்னா நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். யாருக்கெல்லாம் டைம் இருக்கோ அவங்க வந்து தினமும் முப்பத்தாறு முறை படிக்கலாம். அந்த மாதிரி படிக்க முடியாதவர்கள் மட்டும் இந்த அச்சரங்களை நம்ம சொல்லிட்டு ஒரு முறை படித்தாலே போதும், நமக்கு பூர்வ புண்ணியமும் கிடைக்கும், பூர்வ ஜென்மத்தை பாவமும் தீரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்ததான் அந்த கந்த சஷ்டி கவசம். அந்த முப்பத்தாறு அட்சரங்களை நம்ம எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முப்பத்தாறு முறை நம்ம தினமும் எழுதவும் செய்யலாம். ஸோ எழுதுறதும் நமக்கு அந்த அளவுக்கு பலன் இருக்கின்றது. எப்படி இதை நம்ம செய்ய வேண்டும், எப்படி எழுத வேண்டும், எப்படி நம்ம பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா முருகனை வழிபாடு செய்யும்போது முருகனுக்குன்னு ஒரு தீபத்தை அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அவருக்கு பூக்கள் இருந்தால் பூக்கள் வைத்துட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் ஒரு மேட்டு போட்டு உக்காந்துக்கோங்க, அல்லது ஒரு டவல் போட்டு கூட உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா கந்த சஷ்டி கவச புக்கை எடுத்துக்கோங்க. பாராயணம் பண்ணுறவங்க எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதை பார்த்து பார்த்து படிச்சுக்கோங்க. இது சஷ்டி கவச புக்கிலே பின்னாடி நீங்கள் அல்லது முன்னாடி எழுதி கொள்ளலாம். எழுதிட்டு இதை தினமும் படிங்க. ஆறு ஆறு முறை படிக்கணும். ஒவ்வொன்றும் ஆறு ஆறு முறை படிக்கணும். மொத்தம் முப்பத்தாறு முறை. சரவண பவ ரவண பவச வனப வசர நபவ சரவ பவச ரவண வசர வனப. இதை வந்து நீங்கள் ஆறு முறை படித்தீங்க அப்படின்னா முப்பத்தாறு முறை படித்ததுக்கு சமமாகும். ஒவ்வொன்று வரியும் நீங்கள் ஆறு ஆறு முறை உச்சரித்திருக்க வேண்டும். அதாவது சரவண பவ அப்படிங்கிறத ஆறு முறை சொல்லியிருக்க வேண்டும். ரவண பவசையும் ஆறு முறை சொல்லியிருக்க வேண்டும். வனப வசரவையும் ஆறு முறை சொல்லியிருக்க வேண்டும். நபவ சரவ ஆறு முறை சொல்லியிருக்க வேண்டும். பவசரவண ஆறு முறை, வசர வனப ஆறு முறை சொல்லியிருக்கு. மொத்தம் முப்பத்தாறு முறை நமக்கு வரும். இதை சொல்வதனால் நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நமக்கு இருக்கும். தினமும் கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணி பாருங்க, நமக்கு அத்தனை நன்மைகள் நமக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் சிறப்பாக இருக்கும், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், சகல செல்வமும் நமக்கு கிடைக்கும், எல்லாமே நமக்கு சிறப்பாக அமையும். முருகனுடைய அருள் கிடைப்பதனால நமக்கு எல்லாமே சிறப்பாக, நம்ம இங்கே தொட்டதெல்லாம் பொண்ணாகும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வாழ்வீங்க. செல்வ செழிப்பு மட்டும் இல்லை, நல்ல ஒரு ஞானம், அறிவு, ஒரு தைரியம் எல்லாமே முருகன் கொடுத்துருவார். இதை சொல்லி பாருங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். எல்லாராலையும் இந்த நம் நாமத்தை வந்து சொல்ல முடியும். கட்டாயமாக சொல்லி சொல்லி பாருங்க. முருகனுடைய ஆசையும் அன்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த கந்த சஷ்டி கவசம் உருவான வரலாறுல பார்த்தீங்கன்னா இது வந்து முருகனுடைய திருவிளையாடல் தான் அப்படிங்கிறது பாலதேவராய சுவாமிகளே நினைத்திருப்பார். ஏன்னா அவருக்கு கடுமையான வயிற்று வலி, இந்த பாடல் பாடி முடித்த பிறமே அந்த வயிற்று வலி தீர்ந்துவிடும். அப்போ இது முருகனுடைய திருவிளையாடல் தான் அப்படின்னு நினைத்த பிறகுதான் இந்த சஷ்டியை பார் இந்த சஷ்டி கவசத்தை வந்து சஷ்டி திதி முழுவதும் நம்ம பாட வேண்டும் அப்படிங்கிறத வந்து அந்த இதுலேயே நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வரலாறுலேயும் சரி, அந்த சஷ்டி கவசத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். கட்டாயமாக பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் பாராயணம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பாடலோட வரலாறும் அது அந்த பாடல் படிப்பதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு பாடும்போது இன்னமும் நமக்கு சிறப்புகள் கொடுக்கும். நம்மளும் ஒரு திருப்தியோட அந்த பாடல் பாடுவோம். எல்லா சகலமும் நம்ம கொடுக்கக்கூடியது கந்த சஷ்டி கவசம். அதனால் கட்டாயமாக எல்லாரும் பாராயணம் பண்ணுங்க. கார்த்திகை மாதம் வருகின்ற வளர்பிறை சஷ்டியும் சரி, தேய்பிறை சஷ்டியும் சரி, கந்தனுக்கு மிகவும் உகந்த நாள் இந்த மாதத்தில் வருகின்ற சஷ்டி. ஏன்னா கார்த்திகை மாதமே அவருக்கு உரிய மாதம். அதனால இந்த மாதம் முழுவதுமே கந்த சஷ்டி கவசம் யாரெல்லாம் பாராயணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சகல செல்வம் நிச்சயமாக இருக்கும். கட்டாயமாக எல்லாருமே பாராயணம் பண்ணுங்க. இந்த தகவல் உபயோகமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.